இரவு வணக்கங்களுடன் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய அரசின் அலுவல் மொழிதான் இந்தி. அத்துடன் ஆங்கிலமும் இணை அலுவல் மொழியாக இருக்கிறது. இந்திதான் தேசிய மொழி என்பது முற்றிலும் தவறு எனவும் இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் என திமுக தலைவரும் முதல்வருமான மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் தொடர்பாக கூட்டு நடவடிக்கை குழு அமைக்க முடிவெடுக்கப்பட்டதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். சட்டவிரோத பணப்பரிவர்த்தனை வழக்கில் அமைச்சர் பொன்முடி வருகிற மார்ச் பத்தொன்பதாம் தேதி நேரில் ஆஜராக சென்னை சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கோவை பாரதியார் பல்கலைக்கழக வளாகத்தில் இன்று சிறுத்தை நடமாடியதாக வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதன் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்த வனத்துறையினர் தீவிர ஆய்வு மேற்கொண்டனர். இந்த நிலையில் மாணவர்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டது. தமிழக தலைமை செயலகத்தில் நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டம் தொடங்கியது. இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் சார்பில் பங்கேற்று பேசிய கட்சியின் தலைவர் கமலஹாசன், வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை தீயிலிட்ட வைக்கோல் போல் கருகிவிடும் எனும் வள்ளுவனாரின் இலக்கணப்படி இந்த தேசத்தை ஆபத்து சூழும் முன் நாம் இங்கே குழுமியிருக்கிறோம் என்றும், நமது கனவு இந்தியா, ஆனால் இவர்கள் உருவாக்குவது ஹிந்தியா என்று கமலஹாசன் பேசியுள்ளார். திருச்சி விமான நிலையத்திலிருந்து வெளிநாடுகளுக்கு அதிகளவில் விமானங்கள் இயக்கப்பட்டு வருகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு திருச்சியிலிருந்து சிங்கப்பூர் புறப்பட்ட ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டு பயணிகள் பெரும் அவதியை சந்தித்தனர். இதேபோன்று கோலாலம்பூர் புறப்பட்டு செல்லும் ஏர் ஏசியா விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பயணிகள் தாமதமாக புறப்பட்டு செல்லும் நிலை ஏற்பட்டது. மேட்டூர் அனல் மின் நிலைய ஒப்பந்த தொழிலாளர்களை பணிநிலைப்படுத்த வேண்டும் என்று சீமான் வலியுறுத்தியுள்ளார். தொடர்ச்சியாக பெண்கள் மற்றும் பள்ளி மாணவிகள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுவது தொடர்பாக புகார் குவிந்து வரும் நிலையில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் தனியார் பள்ளியில் பயின்று வந்த சிறுமி ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து தனியார் பள்ளி வாகன கிளீனர் கைது செய்யப்பட்டுள்ளார். சென்னை மதுரவாயலில் கட்டுமான பணியிடத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தமிழக தொழிலாளிகளை தாக்கிய வடமாநில தொழிலாளிகள் இரும்பு கம்பியால் தாக்கிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் மூன்று வட மாநில தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயா அல்லது பிரசாந்த் கிஷோரா என்ற ஒரு கேள்வி எழுந்துள்ளது. எங்கே என்ன நடக்கிறது என்று விவரம் தெரியாமல் விஜய் இருக்கிறார். அவரால் கட்சி தொடங்கிய இடத்திலேயே நிற்கிறது, தொடர்ந்து நடக்குமா என்பது தெரியவில்லை என்று நாஞ்சில் சம்பத் ராமநாதபுரத்தில் ஒரு பேட்டி அளித்துள்ளார். தமிழ்நாட்டில் தொகுதி மறுசீரமைப்பு நடவடிக்கையை எதிர்ப்பதற்காகவும் இது தொடர்பாக முக்கிய முடிவு எடுப்பதற்காகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் இன்று அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்ற கட்சிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நன்றி தெரிவித்துள்ளார். ஈரோட்டில் பவானி செல்லியாண்டியம்மன் கோயில் திருவிழாவில் பக்தர்கள் சேறு பூசிக்கொண்டு ஊர்வலம் வந்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் சாமித்தோப்பு ஐயா வைகுண்டரின் அவதார தினம் நேற்றைய தினம் உலகெங்கும் இருக்கும் வைகுண்டர் பக்தர்களால் கொண்டாடப்பட்டது. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் உட்பட பலரும் இது குறித்து வாழ்த்து செய்தி வெளியிட்டிருந்த நிலையில் பிரதமர் மோடி இது தொடர்பாக வாழ்த்து தெரிவிக்கவில்லை என வைகுண்டர் பக்தர்கள் வருத்தப்படுவதாக தகவல் தெரிவித்துள்ளனர்.
தூய்மை பணியாளர்களுக்கு ஓய்வூதிய பலன்களை வழங்காத கன்னியாகுமரி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் பாலதண்டாயுதபாணி, மாவட்ட கல்வி அலுவலர் மோகன் ஆகியோருக்கு ஒரு வாரம் சிறை தண்டனையை ஐகோர்ட் மதுரை கிளை விதித்துள்ளது. இளையராஜாவை நேரில் சந்தித்து மத்திய இணை மந்திரி எல் முருகன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ள குலசேகரப்பட்டினத்தில் இஸ்ரோ சார்பில் புதிய ராக்கெட் ஏவுதளம் அமைப்பதற்கான பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. தமிழ் மொழியை வளர்க்க நீங்க செய்த சாதனைகள் என்னென்ன என்று முதல்வர் ஸ்டாலினுக்கு அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். தொகுதி மறுசீரமைப்பு குறித்து விவாதிப்பது தொடர்பாக இன்று அனைத்து கட்சி கூட்டம் நடத்தப்படும் என tamilnadu முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருந்தார். அந்த வகையில் இன்று அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் ரயில்வே மருத்துவமனையை மருத்துவ மையமாக தரம் குறைக்கும் முடிவை கண்டித்து டிஆர்இயூ தொழிற்சங்கத்தினர் புதன்கிழமை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நடிகை ராதிகாவின் மகள் ரேயான் ஹாப்பி பர்த்டே அம்மா என்று தன்னுடைய சமூக வலைதளத்தில் புகைப்படங்களுடன் ஒரு போஸ்ட் பதிவிட்டிருக்கிறார். ஸ்வீட் சர்ப்ரைஸாக அந்த புகைப்படங்களில் ரேயானுடன் நடிகை ஸ்ரீபிரியா இருந்துள்ளார். நன்றாக ஓடிக்கொண்டிருக்கும் ஜனநாயகத்தை அடிக்கடி பணிமனைக்கு அனுப்ப வேண்டியது இல்லை என்று அனைத்து கட்சி கூட்டத்தில் மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமலஹாசன் தெரிவித்துள்ளார். அதிமுகவில் கோஷ்டி மோதல் ஏற்பட்டு நாற்காலிகளை வீசி தாக்குதல் செய்த நிலையில் செங்கோட்டையன் கோபப்பட்டதால் ஈரோடு பரபரப்புக்குள்ளானது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்த தேமுதிகவுக்கு ராஜ்யசபா உறுப்பினர் பதவி வழங்கப்படும் என்று தேர்தல் காலத்தில் அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது அதிமுக அந்த மாதிரி எந்த வாக்குறுதியும் கொடுக்கவில்லை என்று எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மதுரையில் அரசு பேருந்து மோதிய விபத்தில் காலில் காயமேற்பட்ட மாணவன் உதவியாளர் உதவியுடன் பிளஸ் ஒன் பொதுத் தேர்வு எழுதி வருவது ஆசிரியர்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணையத்தின் முதல் ஆய்வு வரும் இருபத்தி இரண்டாம் தேதி முல்லை பெரியாறு அணையில் நடைபெறவுள்ளது. நீர்மட்டத்தை நூற்று ஐம்பத்தி இரண்டு அடியாக உயர்த்த வேண்டுமென்ற உச்சநீதிமன்ற தீர்ப்பை செயல்படுத்துமாறு விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக தமிழக அரசின் சார்பில் அனைத்து கட்சி கூட்டம் இன்று காலை தலைமை செயலகத்தில் நடைபெற்ற நிலையில் இதில் ஐம்பத்தாறு கட்சிகள் பங்கேற்றன. ஐந்து கட்சிகள் கூட்டத்தை புறக்கணித்தன. தஞ்சாவூர் அருகே ஜல்லிக்கட்டு காளையை அடக்கினால் ரூபாய் இருநூறு தருகிறேன் என உரிமையாளர் கூறியதை நம்பி காளையை அடக்க முயன்ற பத்தாம் வகுப்பு மாணவன் பரிதாபமாக பலியானார். சென்னை மெரினா காமராஜர் சாலை அருகே ஆவணங்களின்றி வாகனத்தில் வைக்கப்பட்டிருந்த இருபத்தி எட்டு கிலோ தங்கத்தை பறிமுதல் செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வெளியூரிலிருந்து பேருந்து மூலம் கிளாம்பாக்கம் வரும் பயணிகள் மாற்று வழிகளை பயன்படுத்தி எளிதாக சென்னைக்குள் சென்றுவிடலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. தொகுதி மறுசீரமைப்பு விஷயத்தில் அனைத்து அரசியல் கட்சிகளுடனும் இணைந்து தமிழக வெற்றிக் கழகம் போராடும் என்று விஜய் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். கத்தி தலைக்கு மேல் தொங்கிக் கொண்டு இருக்கிறது என அனைத்து கட்சி கூட்டத்தில் முதலமைச்சர் உரையாற்றினார். பிரதமருக்கு தமிழ் மீது பற்று இருப்பதாக பாஜக கூறுவது உண்மை என்றால் தேஜஸ், வந்தே பாரத் ரயில்களின் சமஸ்கிருத பெயர்களை தமிழில் மாற்றுங்கள் என்று முதல்வர் ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார்.
ஏற்காடு மலை பாதையில் இருபது அடி பள்ளத்தில் அழுகிய நிலையில் பெண் சடலம் கண்டெடுக்கப்பட்ட நிலையில் இரண்டு பேரை பிடித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சேலத்தில் விடுதியில் தங்கியிருந்த இளம்பெண் நான்கு நாட்களாக காணாமல் போன நிலையில் ஏற்காடு மலையிலிருந்து தள்ளி கொலை செய்யப்பட்டாரா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி எதிரே தொண்ணூற்றி எட்டு வருடம் பழமையான முத்துமாரியம்மன் கோவில் உள்ளது. கோவில் இருக்குமிடம் ஆக்கிரமிப்பில் இருப்பதாக கூறி ஒருவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். வழக்கை விசாரித்த நீதிமன்றம் ஆக்கிரமிப்பு இடத்தில் உள்ள கோவிலை இடித்து அகற்ற தீர்ப்பு வழங்கியது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் அன்னை இல்லம் வீட்டில் தனக்கு எந்த பங்கும் இல்லாத நிலையில் அந்த வீட்டை ஜப்தி செய்ய பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டுமென சிவாஜி கணேசனின் மூத்த மகன் ராம்குமார் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. ஒன்றிய அரசு கையாளும் சூழ்ச்சிகளை நாம் அனுமதிக்கக்கூடாது என்று அனைத்து கட்சி கூட்டத்தில் திருமாவளவன் பேசியுள்ளார். சாம்பல் புதன் வழிபாடுடன் கிறிஸ்தவர்களின் தவக்காலம் தொடங்கியது. பிரபல பின்னணி பாடகி கல்பனா ராகவேந்தர் ஹைதராபாத்தில் உள்ள இல்லத்தில் தற்கொலைக்கு முயன்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. வீட்டில் சுயநினைவின்றி கிடந்த அவரை மீட்டி அருகில் வீட்டில் குடியிருந்தவர்கள் தனியார் மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். இப்போது அவர் ஹைதராபாத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பிரபல பாடகி கல்பனாவின் தற்கொலை முயற்சி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எங்களுக்கு யாரும் எதிரியல்ல, திமுகவை வீட்டுக்கு அனுப்புவதே அனைவரின் நோக்கம் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். கடந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கும் மேலாக ஒரே ஒரு ஆசிரியரை கூட தேர்வு செய்ய முடியவில்லை என்றால் அந்த வாரியம் எதற்காக இருக்க வேண்டும், அதை மூடிவிடலாமே என பாமக நிறுவனர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். கள்ளக்குறிச்சியில் பள்ளி மாணவிகள் மற்றும் மாணவர்கள் எந்தவித பாதுகாப்பு உபகரணங்களும் இல்லாமல் பள்ளி வளாகத்தில் சேகரிக்கப்பட்ட குப்பையை வெளியே எடுத்து வந்து கொட்டும் வீடியோ காட்சிகள் வெளியாகி வைரலாகி வருகிறது. இதனைத் தொடர்ந்து பெற்றோர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். கோடைக்கால வெப்பம் அதிகரித்து வருவதால் மக்களை காக்க தமிழகமெங்கும் தண்ணீர் நீர்மோர் பந்தல் அமையுங்கள் என்று திமுகவினரை கட்சி தலைமை கேட்டுக்கொண்டுள்ளது. தொகுதி மறுவரையறை நடவடிக்கையினால் தென் மாநிலங்களில் மக்களவைத் தொகுதிகளை குறைப்பது நம் குரலை நசுக்கும் முயற்சி என அனைத்து கட்சி கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழ் மீது உண்மையான அன்பு வைத்திருந்தால் இவற்றையெல்லாம் நடைமுறைப்படுத்துக என்று தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் பிரதமர் நரேந்திர மோடிக்கு அறிக்கை வாயிலாக தெரிவித்துள்ளார். ஜெயக்குமார், கமல் டு ஆனந்த் அனைவரையும் அனைத்து கட்சி கூட்டத்தில் அனைத்து தலைவர்களையும் உதயநிதி அமைச்சர்கள் வரவேற்றனர். நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு குறித்து தமிழகத்தில் இன்று அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தொகுதி மறுசீரமைப்புக்கு கண்டனம் தெரிவித்து விரிவான அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். கூட்டத்துக்கு வந்தால் குழுக்களில் பரிசு, ஊத்துக்குளி அதிமுகவின் அடேங்கப்பா பிளான் கருத்து நிலவியுள்ளது. இந்திய அரசின் அலுவல் மொழிதான் இந்தி, அத்துடன் ஆங்கிலமும் இணை அலுவல் மொழியாக இருக்கிறது. இந்தி தான் தேசிய மொழி என்பது முற்றிலும் தவறு எனவும் இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் என திமுக தலைவரும் முதல்வருமான மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
மதுபான ஆலைகள் நடத்தும் திமுக பிரமுகர்கள் நலனுக்காக கள் இறக்க தமிழக அரசு தடை விதித்து விவசாயிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி வருகிறது என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேசியுள்ளார். அமித்ஷா வருகையால் ராணிப்பேட்டை மாவட்டம் முழுவதும் இரண்டு நாட்களுக்கு ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. ரச்சின் வில்லியம்சன் சதம் விளாசல் முன்னூற்றி அறுபத்தி இரண்டு ரன்கள் குவித்து நியூசிலாந்து வரலாறு படைத்தது. ஐசிசி ஓடிஐ தொடர்களில் குறைவான இன்னிங்ஸில் ஐந்து சதங்கள் உலக சாதனையை ரச்சின் ரவீந்திரா படைத்துள்ளார். தங்கம் விலை இன்று அதிரடி உயர்வு. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் நானூற்று நாற்பது உயர்ந்து ஒரு சவரன் அறுபத்து நான்காயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாளை காலை செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.